எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இன்று. நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். யோகம் சூலம். கரணம் தைத்துளை கரணம். மது தைத்துளை கரணம் மதியம் மூணு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை. பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் விருச்சக ராசி அனுச நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரம் ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். புதுசாக பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலையோட எண்கள். இந்த மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. ரெகுலராக செய்ய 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 உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கூடிக்கிட்டே இருக்கும். உங்களோட விதியை மாற்றக்கூடிய வல்லமை படைத்த எண்கள் தான் இது அனைத்தும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் பார்க்க முடியாது. எல்லாராலையும் பார்க்குறவங்களால தொடர்ந்து இதை வந்து செய்ய முடியாது. இந்த நம்பரில் வந்து தினைக்கும் இதை எழுதிட்டு வர்றது இருபத்தொரு நாள் உங்களால் தொடர்ந்து எழுதிட்டு வர முடியாது. நான் சேலஞ்ச் பண்ணுறேன். அது கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான எண்கள் வந்து மாறும். தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். நூறு சதவீதம் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபது.
கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி அஞ்சு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஒம்பது. கன்னிராசி நண்பர்களை பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி மூணு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒம்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒம்பது, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. தவிர்க்க வேண்டிய எண் வந்து உங்களோட வாகன எண்ணில் அது வந்தாலும் அன்னைக்கு ஃபுல்லாக அந்த வாகனம் எடுக்காமல் இருக்க சிறப்பு. வேற வண்டியில் வந்து போகிறது நல்லது, ஏன்னா காரிய தடை ஏற்படும். இந்த பயன்படுத்தக்கூடிய எண் வந்து மணிக்கட்டில் வந்து ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உறுதி உறுதி உறுதி. இன்றைய ஜோதிட குறிப்பு. ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறத வந்து காலப்போக்கில் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இந்த குலதெய்வ வழிபாடை வந்து அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். முன்னோர்கள் செஞ்ச பாவ வினைகள் எல்லாமே போகும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சுட்டு வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சுட்டு வந்தால் காசு பணம் நல்லா பெருகும். அல்லது உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடம், ஓகேங்களா, அஞ்சாம் பாவம் எந்த கிரகம் வருதுன்னு பார்த்துங்க. அந்த கிரகத்தோட கிழமையில போயிட்டு வரலாம். அல்லது அந்த கிரகம் வந்து எந்த இடத்துல உட்காந்துருக்கோ, இப்போ எக்ஸாம்பிள் வந்து மேச லக்னம், அஞ்சாம் அதிபதி வந்து சூரியன், அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம். அப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வரலாம் ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லைன்னா அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வீடான கன்னி வீட்டில் இருக்குதுன்னா புதன்கிழமை அன்னைக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரி உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் யாரு, எந்த கிழமை வருதுன்னு பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து போயிட்டு வர்றது உங்களோட குலதெய்வ அருள் வந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஜோதிடம் சம்பந்தமாகவும் அல்லது செல்போன் எண் சம்பந்தப்பட்ட குறிப்புகள் உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான பதில் வந்து கிடைக்கும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.